Tips Tamil H D நேயர்களே, இன்று நாம் காண இருப்பது electric bill அதிகரிப்பதை எப்படி குறைப்பது என்பதை விரிவாக பார்க்க உள்ளோம். வாங்க நண்பர்களே, இன்றைய பதிவில் நாம் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள தகவலை பற்றி தான் பார்க்க போகின்றோம். பொதுவாக நாம் அனைவரின் குடும்பத்திலும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது electric bill அதிகமாக வருவதுதான். அதனை எப்படி குறைப்பது என்று தெரியாமல் நம்மில் பலரும் கஷ்டப்பட்டிருப்போம். Electric bill-ஐ எப்படி பாதி அளவிற்கு குறைப்பது என்று இன்றைய பதிவின் விரிவாக பார்க்கலாம். சரி, வாங்க பதிவினுள் செல்லலாம். Electric bill-ஐ குறைக்க Tips ஒன்று. முதலாவதாக, நாம் அனைவரும் ஆண்டிற்கு முந்நூறு நாட்கள் கிடைக்கக்கூடிய சூரிய ஒளியுடன் கிடைக்கக்கூடிய சூரிய சக்தியில் இருந்து வீட்டிற்கு தேவையான சுத்தமான மற்றும் புதுப்பிக்கத்தக்க மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்காக ஒரு சிறந்த வழியாக உள்ள சோலார் பேனலை பயன்படுத்தலாம். பொதுவாக ஒரு கிலோவாட் சூரிய கூரை ஆலை ஒரு நாளைக்கு சராசரியாக ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் கிலோவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்று நிபுணர்கள் சொல்கின்றனர். ஒரு கிலோவாட் சோலார் பேனலை உருவாக்க சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகும் என்று கூறியிருக்கிறார்கள். நீங்கள் இந்த சோலார் பேனலை வாங்கிக் கொள்ளலாம். இது போன்ற சோலார் பேனலை பயன்படுத்துவதால் உங்கள் வீட்டில் எலக்ட்ரிக் பில்லையும் குறைக்க முடியும். Tips ரெண்டு, நமது வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய மின் வழக்குகளாலும் மின்சாரம் அதிக அளவு செலவாகிறது. உதாரணமாக, உங்கள் வீட்டில் ஒரு குண்டு பல்பு இருக்கிறது என்றால் அதிக மின் சக்தியை எடுத்துக்கொள்கிறது. அதற்கு பதிலாக எல்இடி பல்பு மற்றும் எல்இடி டியூப் லைட் போன்ற விளக்குகளை பயன்படுத்துவது மின்சார சேவையை குறைக்க உதவுகிறது. பயன்படுத்தாத விளக்குகளை அணைப்பதாலும் மின்சக்தியை சேமிக்கலாம். Tips மூணு, அடுத்து நமது மின்சார செலவை அதிகப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிப்பது இந்த குளிர்சாதன பெட்டி, அதாவது ஏசி என்று சொல்வோம்ல, அந்த குளிர்சாதன பெட்டி மற்றும் ஏர் கண்டிஷனர் ஆகும். இவற்றை பயன்படுத்தாத வீடுகளே இல்லை. அந்த அளவுக்கு இன்று ஏசி அதிகமான வீடுகளில் பார்க்க முடிகிறது. அதனால் இந்த குளிர்சாதன பெட்டி மற்றும் ஏர் கண்டிஷனர்களை பயன்படுத்தினாலும் அவற்றில் மின்சக்தியை சேமிக்கலாம். எப்படி சேமிக்கிறது? முதலில் குளிர்சாதன பெட்டியின் கதவுகளை அதிக நேரம் திறந்து வைக்கக்கூடாது. இதில் தெளிவாக சொல்கிறாங்க, ஏசி உள்ளே வைத்தோம்னா நம்ம டோரை அதிகமாக திறந்தோம் என்று சொன்னால் அதிலிருந்து மின் கடத்தல் அதிகமாகும், எலக்ட்ரிக் பில் அதிகமாக வருவதற்கு கடுமையான, அதாவது அதிக வாய்ப்பு இருப்பதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது.
அந்த மாதிரி அப்படி பயன்படுத்துவதால் அவை மின்சக்தியை அதிகமாக பயன்படுத்துகின்றன. அடுத்த குளிரூட்டிகள் அல்லது ஏர் கண்டிஷனர்கள் உள்ள அறையில் கதவு மற்றும் ஜன்னல்கள் திறந்து வைக்க வைத்துக்கொண்டே பயன்படுத்துவதை தவிர்க்கவும். அதாவது ஏர் கண்டிஷனர் இருக்குல்ல, அது சில பேர் என்ன செய்வாங்கன்னா ஜன்னல்கள்லாம் திறந்து வைத்துருவாங்க, கதவுகள்லாம் திறந்து வைத்து விடுவார்கள். அந்த மாதிரி திறந்து வைத்தாலும் மின்சக்தி அதிகமாக பயன்படுத்துவதால் Electric Bill அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறாங்க. அப்படி பயன்படுத்துவதால் அவை மின்சக்தியை அதிகமாக எடுத்துக்கொள்கின்றன. தேவைப்படாத நேரங்களில் குளிரூட்டிகளை அணைத்து வைக்கவும். மேலும் சில குறிப்புகள், அதாவது பயன்படுத்தாத கணினி மற்றும் தொலைக்காட்சிகளை அணைத்து வைக்கவும். இது போன்ற எலக்ட்ரிக் பில்லிருந்து நம்ம வந்து என்ன செய்யலாம், குறைத்து விடலாம்ங்கிறாங்க. இப்போ சும்மா சும்மா சில வீட்டில் பார்த்தீங்கன்னா தேவையற்ற நேரத்தில் பல்ப் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும், ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யலாம், தேவையில்லாத நேரத்தில் அதை அணைத்து அணைத்து வைக்கவும். மேலே சொன்ன மாதிரி சோலாரை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஏசியை நீங்கள் போடுறவங்க அதிகமாக டோரை திறக்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் கட்டுப்பாடாக இருந்தால் எலக்ட்ரிக் பில்லை குறைக்க முடியும் என்பதை இதன் மூலம் நான் தெரியப்படுத்துகிறேன். டிப்ஸ் தமிழ் நேயர்களே, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இணைந்திருங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை தர இருக்கிறேன். நன்றி.